Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Bun Butter Jam. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. இந்த படத்தை ராகவ் மிர்தா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Bigg Boss fame Raju Jeyamohan hero பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் 12th standard படிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோவோட அம்மா சரண்யா பொன்வண்ணன், ஹீரோயினோட அம்மா தேவதர்ஷினி. இவங்க பேரண்ட்ஸ் ஒரு மேரேஜ்ல மீட் பண்றாங்க. சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி இவங்க ரெண்டு பேரும் ஒரு மேரேஜ்ல மீட் பண்றாங்க. அங்க மீட் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்க பசங்களை பத்தி மாறி மாறி பெருமையா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ்னு நிறைய டாபிக் பேசுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பசங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாரி முடிவு பண்றாங்க. அது எப்படின்னா, லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜா இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாரி ஒரு டீல் பேசுறாங்க. அதுக்கேற்ற மாரி சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி இவங்க ரெண்டு பேரும் செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Bun Butter Jam. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த ரெண்டு விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. ஒளிப்பதிவும் நல்ல கலர்ஃபுல்லா சூப்பராகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. பட் படத்தோட லென்த்தை கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட படம் 2 மணி நேரம் 20 நிமிஷம் ஓடுது. இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டா 2 hours பிளஸ்ல வந்து இந்த படத்தை குறைச்சிருக்கலாம். அடுத்தது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தில் நடிச்ச எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் ஏதோ ஒரு இடத்துல இன்னும் கொஞ்சம் அவங்க பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். என்னடா இவங்க இந்த அளவு ஓவர் ஆக்ஷன் பண்றாங்களே அப்படிங்கிற மாரி ஃபீலை நமக்குள்ள கொடுக்குது. என்னதான் சீனியர் ஆக்டர்ஸ் நடிச்சிருந்தாலுமே அவங்க கிட்டே இருந்து டைரக்டர் அந்த அளவு தான் அவுட்புட் வாங்கியிருக்காரு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள்னு சொல்லணும்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள்ல காமெடி சீக்வன்சஸ் நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி சில சீன்ஸ் கொஞ்சம் சுவாரஸ்யமா போற மாதிரி இருந்துச்சு. இந்த லெவல்ல தான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகாம தான் போடுச்சு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே நான் அந்த ஸ்டோரி அவுட்லைன் சொன்னேன் பாத்தீங்களா, அதுவே எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த காலகட்டத்துல இப்படியெல்லாம் மேரேஜ் பேசி முடிப்பாங்களா அப்படிங்கிற மாரி எனக்கு கேள்விக்குறியானுச்சு. ஏன்னா எப்படி சும்மா பேசிட்டு இருக்கிறத வச்சுட்டு ஒரு பையன் நல்ல பையன், ஒரு பொண்ணு நல்ல பொண்ணு அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணிட்டு பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம ரெண்டு பேரும் வந்து சம்மந்தி ஆயிக்கலாம் மாறி அந்த மேரேஜ் ரிலேட்டட் பேசுற விஷயங்கள்லாம் டோட்டலா எனக்கு அபத்தமா இருந்த மாதிரி இருந்துச்சு.
அதை தாண்டி நெக்ஸ்ட் ஹீரோவோட காலேஜ் லைஃப்னு காட்டுற இடத்துல ஹீரோவோட லவ்னு காட்டுற ஒரு போர்ஷனும் சரி, ஹீரோவோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு காட்டுற ஒரு போர்ஷனும் சரி, அந்த அளவு ஸ்ட்ராங்கா இல்லை, எஃபெக்டிவாகவும் இல்லை. எப்படி இந்த மாதிரி யோசிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த கேரக்டரைசேஷன்லாம் ப்ராப்பரா இல்லை. நெக்ஸ்ட் இவங்க 12th-லேருந்து ஃபர்ஸ்ட் இயர் போறாங்க அப்படிங்கிற மாதிரி படத்தோட ஸ்டார்டிங்ல காட்டுறாங்க. அதுக்கப்புறம் படம் முடிகிற டைம்ல இவங்க காலேஜ் முடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த டிஃப்ரென்ஸ், ஏஜ் டிஃப்ரென்ஸை ப்ராப்பரா இவங்க மேக்கப்லயோ ஏதோ ஒரு இடத்துல ப்ராப்பரா கொண்டு வந்திருக்கணும். அதை ப்ராப்பரா கொண்டு வரவே இல்லை. அதனால பெருசா நம்மளால கனெக்ட் ஆக முடியல. அதை தாண்டி இந்த படத்தோட ஃப்ளோல இவங்க காட்டுற லவ், ஃப்ரெண்ட்ஷிப், எமோஷனல் சீக்வன்சஸ் எதுவுமே எனக்கு கனெக்ட் ஆகவே இல்லை. எல்லாமே மேலோட்டமா சும்மா படத்தோட ஃப்ளோல போனா போதும் அப்படிங்கிற லெவல்ல தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹீரோட அப்பாவான சார்லி ஸ்மோக்கிங்காக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து பையனை ஸ்மோக் பண்ணு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. எப்படி இது அப்படிங்கிற மாதிரி தோணல. ஸ்மோக் பண்றதுக்கு வேறண்டா இந்த மாதிரிலாம் சொல்லி அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாம விக்ராந்த் அவரோட கேமியோவும் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இது மாதிரி வரிசையா அடுக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஏதோ ஒரு இடத்துல சுமாரா இருக்கிற மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. ஸ்கிரீன் பிளேல சில இடங்கள் காமெடி சீக்வன்சஸ் நல்லா இருந்துச்சு, சில சீன்ஸ் சுமாரா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல நிறைய இடங்கள் எனக்கு அபத்தமா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நடக்குமா, இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. இந்த படம் 2K கிட்ஸுக்கு மேபி கனெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது தெரில. எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த படம் தேட்டர்ஸ்ல இப்போ ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.